வழக்கத்துக்கு மாறான அந்த பகல் தூக்கத்தை கலைச்சிக்கிட்டு முக்கிய காரியத்தை முன்னிட்டு பிரவேசித்தேன். படையுடன் கிளம்பிய பாண்டியகுமாரருக்கு அவனுடைய முகத்தை அடிக்கடி உற்று பார்த்து கொண்டிருந்தவ மக்களை சமணர் வலையில் விழாமல் தடுத்தாட்கொள்ள வேண்டும். மாமல்ல சக்கரவர்த்தி படையோடு புறப்பட்டு சென்று மூன்று தினங்கள் ஆயிடுச்சு. காஞ்சி மாநகரத்துடைய வீதிகள் வழக்கமான கலகலப்பு இல்லாம வெறிச்சுன்னு கிடந்துச்சு. பட்டணமே தூங்கி வழிஞ்சு கொண்டிருந்துச்சு. வழக்கத்துக்கு மாறான அந்த பகல் தூக்கத்தை கலைச்சிக்கிட்டு காஞ்சி நகர் வீதிகளில் ஒரு ரதம் கடகடங்கிற சப்தத்தோடு அதிவேகமா பிரயாணம் செஞ்சு திருநாவுக்கரசர் மடத்துடைய வாசல்ல வந்து நின்னுச்சு. ரதத்தை ஓட்டி வந்தவ வேற யாரும் இல்லை, நம்முடைய பழைய நண்பன் கண்ணபிரான் தான். ரதத்திலிருந்து நம்ம இதுவரையில பார்த்திராத புது மனிதர் ஒருவர், இளம் பிராயத்தினர் இறங்குனார். சிறந்த பண்பாடு, முதிர்ந்த அறிவு, உயர்குடி பிறப்பு ஆகியவற்றினால ஏற்பட்ட கலை அவருடைய முகத்துல ததும்புச்சு. கீழே இறங்கியவரை பார்த்து கண்ணபிரான், ஆமையா, இதுதான் திருநாவுக்கரசரின் திருமடம். அதோ இருக்கும் பல்லக்கு புவனமகாதேவிக்கு உரியது. சக்கரவர்த்தியின் அன்னையார் சுவாமிகளை தரிசிக்க வந்திருக்கிறார் போல் தோன்றுகிறது அப்படின்னு சொன்னான். யார் வந்திருந்த போதிலும் சரி, தாமதிக்க நமக்கு நேரமில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த புது மனிதர் மடத்துக்குள்ள நுழைஞ்சாரு. உள்ள உண்மையாகவே புவன மகாதேவிய தம்முடைய வளர்ப்பு பெண்ணாக ஏற்றுக்கொண்ட மங்கையர்க்கரசியோடு வாகீச பெருந்தகையை தரிசிக்கிறதுக்காக வந்திருந்தார். சுவாமிகள் வடநாட்டுல தாம் தரிசனம் செய்து வந்த ஸ்தலங்களுடைய விசேஷங்களை பத்தி புவன மகாதேவிக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில தாம் மீண்டும் தென்னாட்டு யாத்திரை கிளம்ப போவதை பத்தியும் நாவுக்கரசர் தெரிவிச்சாரு. ஆம் தாயே, வடநாட்டில் எத்தனையோ ஸ்தலங்களை தரிசனம் செய்தேன். கைலையங்கிரி வரையில் சென்றிருந்தேன். எனினும் நமது தென்னாட்டிலே உள்ள க்ஷேத்திரங்களின் மகிமை தனியானதுதான். நமது ஏகாம்பரநாதர் ஆலயத்துக்கு இணையான ஆலயம் வேறு எங்கும் இல்லை. நமது திருத்தில்லை, திருவையாறு, திருவானைக்கா முதலிய கஷேத்திரங்களுக்கு இணையான கஷேத்திரமும் வேறு எங்கும் கிடையாது. மறுபடியும் தென்னாடு சென்று அந்த ஸ்தலங்களை எல்லாம் மீண்டும் தரிசித்து விட்டு வர எண்ணியிருக்கிறேன். நாளைக்கு புறப்பட போகிறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்படி அவர் சொல்லிட்டு இருந்தப்ப மடத்துடைய வாசல்ல ரதத்திலிருந்து இறங்கிய இளைஞர் உள்ள வந்தாரு. பயபக்தியோடு சுவாமிக்கும் புவன மகாதேவிக்கும் வணக்கம் செலுத்தினாரு. நீ யார் அப்பனே, எங்கு வந்தாய் அப்படின்னு நாவுக்கரசர் கேட்ட குரல்ல கொஞ்சம் அதிருப்தி தொனிச்சுது. அந்த குறிப்பை தெரிஞ்சுக்கிட்ட இளைஞர் கைகூப்பி நின்ற வண்ணம், சுவாமி மன்னிக்க வேண்டும். சக்கரவர்த்தியின் அன்னையார் இவ்விடம் விஜயம் செய்திருப்பது தெரிந்தும் முக்கிய காரியத்தை முன்னிட்டு பிரவேசித்தேன். அடியேன் வராக நதிக்கரையிலிருந்து வருகிறேன். அங்கே நெடுமாற பாண்டியர் கடுமையான தாபஜ்வரத்தினால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்.
வைத்தியர்களின் ஔஷதங்களினால் மட்டும் அவரை குணப்படுத்த முடியாதென்று கருதி தங்களிடமிருந்து திருநீறு வாங்கி கொண்டு போக வந்தேன். மன்னிக்க வேண்டும் அப்படின்னு திருநாவுக்கரசரை பார்த்து சொல்லிவிட்டு புவனமகாதேவியின் பக்கமா திரும்பி, தேவி, தாங்களும் க்ஷமிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. தேவி அப்ப, அப்பனே, நீ ரொம்ப வினயமுள்ளவனாய் இருக்கிறாய். ஆனால் சுவாமிகள் முதலில் கேட்ட கேள்விக்கு நீ மறுமொழி சொல்லவில்லையே, நீ யார் அப்படின்னு கேட்க, பதற்றத்தினால் மறந்துவிட்டேன் தேவி. பாண்டிய நாட்டில் மணமேற்குடி என்னும் கிராமத்தில் பிறந்தவன். என் பெயர் குலச்சிறை. படையுடன் கிளம்பிய பாண்டியகுமாரருக்கு ஓலை எழுதவும் படிக்கவும் உதவியாயிருக்குமாறு என்னை நியமித்து மதுரை மன்னர் அனுப்பி வைத்தார் அப்படின்னு சொன்னான் அந்த இளைஞன். நோய்வாய்ப்பட்ட பாண்டியகுமாரரை வராக நதிக்கரையில் ஏன் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு தேவி மறுபடியும் கேட்டாங்க. ரொம்ப கடுமையான ஜுரம் தேவி. இந்த நிலையில் அவர் பிரயாணம் செய்யக்கூடாது என்பது வைத்தியரின் அபிப்பிராயம். கொஞ்சம் குணப்பட்டதும் இவ்விடத்துக்கு அழைத்து வந்து விடுகிறோம். அரண்மனைக்கு வந்து செய்தி சொல்லிவிட்டு போக எண்ணினேன். நல்ல வேளையாக இங்கேயே தங்களை சந்தித்தேன் அப்படின்னு அந்த இளைஞன் சொன்னாரு. அப்படி இல்லையப்பா, என்னிடம் சொன்னால் மட்டும் போதாது. அரண்மனைக்கு வந்து வானமாதேவியிடமும் நேரில் சொல்லிவிட்டு திரும்பிப்போ. பாவம், அவள் மிக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாள் அப்படின்னு புவனமகாதேவி சொல்லிக்கொண்டே எழுந்து, சுவாமி, போய் வருகிறேன், விடை கொடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. புவனமகாதேவியோடு மங்கையர்க்கரசி எழுந்து போனான். குலச்சிறை உள்ளே வந்ததிலிருந்து அவனுடைய முகத்தை அடிக்கடி உற்று பார்த்து கொண்டிருந்தவ இப்ப வெளியேறதுக்கு முன்னாடி கடைசி முறையா ஒரு தடவை பார்த்தா. அப்ப குலச்சிறையும் அவளை பார்க்க நேர்ந்துச்சு. இருவருடைய முகங்களிலும் கண்களிலும் ஏதோ பழைய ஞாபகத்தின் அறிகுறி தோன்றுச்சு. பெண்ணரசிகள் இருவரும் போனதுக்கு அப்புறமா திருநாவுக்கரசர், அப்பனே, எல்லாம் என்னையாளும் எம்பெருமான் செயல், அடியேனால் நடக்கக்கூடியது என்ன இருக்கிறது என்றாலும் சிரித்து புறமரித்த இறைவன் பெயரை உச்சரித்து இந்த திருநீற்றை கொடுக்கிறேன், எடுத்துக்கொண்டு போய் இடுங்கள். அடியேனுக்கு நேர்ந்திருந்த கொடிய சூளை நோயை ஒரு கணத்தில் மாயமாய் மறைய செய்த வைத்தியநாத பெருமான் இளம் பாண்டியரின் நோயையும் குணப்படுத்தட்டும் அப்படின்னு சொன்னாரு. நாவுக்கரசர் கொடுத்த விபூதிய பயபக்தியோடு வாங்கி பத்திரப்படுத்தி கொண்ட குலச்சிறையார் மீண்டும், சுவாமி, அடியேனுக்கு இன்னொரு வரம் அருள வேண்டும் அப்படின்னு பணிவா கேட்டாரு. கேள் தம்பி, உன்னுடைய பக்தி வினயம் என் மனத்தை ரொம்பவும் கவர்கிறது அப்படின்னு சொன்னாரு வாகீச பெருமான். தென்பாண்டிய நாட்டில் சமணர்களின் ஆதிக்கம் அதிகமாகி வருகிறது. சுவாமிகள் தங்கள் சிஷ்ய கோடிகளோடு பாண்டிய நாட்டுக்கு விஜயம் செய்ய வேண்டும். விஜயம் செய்து மக்களை சமணர் வலையில் விழாமல் தடுத்தாட்கொள்ள வேண்டும். தமிழகத்தில் புராதன பாண்டிய வம்சத்தையும் சமணப்படுகொலியில் விழாமல் காப்பாற்ற வேண்டும்.
ஆஹா, நல்ல மரத்தில் புல்லுருவி பாய்ந்தது போல் இந்த தமிழ்நாட்டில் சமணம் ஏன் வந்தது சுவாமி அப்படின்னு குலச்சிறை ஆவேசத்தோடு பேசி வந்தப்ப நாவுக்கரசருடைய முகத்துல புன்னகை தவழ்ந்துச்சு. அந்த பெருந்தகையார் குலச்சிறைய கையமர்த்தி நிறுத்தி சொன்னாரு, தம்பி, சமண மதத்தின் மீது ஒரு காலத்தில் நானும் இப்படி கோபம் கொண்டிருந்தேன். ஆனால் இந்த காலத்திலே ஒரு சிலர் செய்யும் காரியங்களுக்காக சமண சமயத்தின் மேல் துவேஷம் கொள்ளுதல் நியாயமன்று. அன்பையும் ஜீவ காருண்யத்தையும் போதிப்பதற்கு ஏற்பட்ட சமயம் சமண சமயம். நமது செந்தமிழ் நாடு ஆதி காலத்து சமண முனிவர்களால் எவ்வளவோ நன்மைகளை அடைந்திருக்கிறது. சமண முனிவர்கள் தமிழ் மொழியை வளர்த்தார்கள். அரிய காவியங்களை தமிழில் புனைந்தார்கள். ஓவியக்கலையை நாடெங்கும் பரப்பினார்கள் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட குலச்சிறை பொறுமை இழந்தவரா, போதும் சுவாமி, போதும். தங்களிடம் சமணர்களை பற்றிய புகழுரைகளை கேட்பேன் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. தொண்டை மண்டலத்தை சமணர்களிடமிருந்து காப்பாற்றிய தாங்கள் பாண்டிய நாட்டையும் காப்பாற்றியருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள வந்தேன். அவர்கள் செய்யும் அட்டூழியங்களை தாங்கள் பாண்டிய நாட்டிற்கு வந்து பாருங்கள் அப்படின்னு பேசினார். நாவுக்கரசர் கொஞ்ச நேரம் கண்களை மூடிய வண்ணம் ஆலோசனையில இருந்தார். அதுக்கப்புறமா அவர் கண்களை திறந்து குலச்சிறையை பார்த்து சொன்னார், மந்திரத்தந்திரங்களில் வல்லவர்களான சமணர்களோடு போராடுவதற்கு சக்தியோ விருப்பமோ தற்போது என்னிடம் இல்லை. ஆனால் கேள் தம்பி, என்னுடைய அகக்காட்சியில் ஒரு அற்புதத்தை அடிக்கடி கண்டு வருகிறேன். பால்மணம் மாறாத பாலர் ஒருவர் இந்த திருநாட்டில் தோன்றி அமிழ்தினும் இனிய தீந்தமிழில் பண்பமைந்த பாடல்களை பொழியப் போகிறார். அவர் மூலமாக பல அற்புதங்கள் நிகழப்போகின்றன. பட்ட மரங்கள் தளிர்க்கப் போகின்றன. செம்பு பொன்னாகப் போகின்றது. பாஷாண்டிகள் பக்தர்களாகப் போகிறார்கள். அந்த இளம் பிள்ளையின் மூலமாகவே தென்பாண்டி நாட்டிலும் சமணர்களின் ஆதிக்கம் நீங்கும், சைவம் தழைக்கும், சிவனடியார்கள் பல்கி பெருகுவார்கள் அப்படின்னு சொன்னார். இப்படி திருநாவுக்கரசர் பெருமான் சொல்லி வந்தப்ப குலச்சிறையார் மெய் மறந்து புலகாங்கிதம் அடைந்து நின்றாரு. காஞ்சி பல்லவ சக்கரவர்த்தியோட அரண்மனை மிக மிக விஸ்தாரமானது. அது மூன்று பெரிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்துச்சு. மூன்று பகுதிகளுடைய வெளிவாசலும் அரண்மனையுடைய முன்புறத்து நிலாமுற்றத்துல வந்து சேர்ந்துச்சு. மூன்று பகுதிகளுக்கும் பின்னால விசாலமான அரண்மனை பூங்காவனம் இருந்துச்சு. மூன்றுக்கும் நடுநாயகமான பகுதியில மாமல்ல சக்கரவர்த்தி தம்முடைய பட்ட மகிஷி வானமாதேவியோடு வசிச்சு வந்தாரு. வலப்புறத்து மாளிகையில புவன மகாதேவியும் மகேந்திர பல்லவருடைய மற்ற இரு பத்தினிகளும் வசிச்சாங்க. இடப்புறத்து மாளிகை அரண்மனைக்கு வர முக்கிய விருந்தாளிகளுக்காக ஏற்பட்டுச்சு. அந்த மாளிகையில தற்சமயம் இலங்கை இளவரசர் தம்முடைய மனைவியோடு வசித்து வந்தாரு. ஒவ்வொரு மாளிகையை ஒட்டியோ அரண்மனை காரியஸ்தர்கள், காவலர்கள் முதலியோர் வசிக்கிறதுக்கு தனித்தனி இடங்கள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. மூன்று மாளிகைகளையும் ஒன்றோடொன்று இணைக்க மச்சு பாதைகளோ தரை பாதைகளோ சுரங்க பாதைகளோ இருந்துச்சு.
சோழன் செம்பியன் மகளை புவனமகாதேவி தம்முடைய புதல்வியா கருதி பாதுகாத்து வருவதா வாக்களிச்சிருக்காருன்னு சொன்னோம். அந்த வாக்கை அவரு பரிபூரணமா நிறைவேற்றி வந்தார். அரண்மனையில இருந்தாலோ வெளியே கோயில்கள் அல்லது மடங்களுக்கு சென்றாலோ மங்கையர்க்கரசிய சதா சர்வ காலமும் அவரு தம்முடைய பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு இருந்தார். சரித்திர பிரசித்தி பெற்ற மகேந்திர பல்லவரை போலவே அவருடைய பட்ட மகிஷியான புவன மகாதேவியும் சிவபக்தியில சிறந்தவர். சக்கரவர்த்தி சிவபதம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அவரு தம்முடைய காலத்தை பெரும்பாலும் சிவ பூஜையிலும் சிவபுராணங்களின் படனத்திலும் கழிச்சு வந்தார். அவரோட அரண்மனையின் ஓர் அறையில சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு தினந்தோறும் ஆகம விதிகளின்படி அவரு பூஜை செய்வது உண்டு. இந்த சிவ பூஜைக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்யற உரிமையை மங்கையர்க்கரசி வருந்தி கோரி பெற்றிருந்தா. மேற்படி பணிவிடைகளை மிக்க பக்தி சிரத்தையோடு நிறைவேற்றி வந்தா. முன்பின் அறியாதவங்க அடங்கிய அந்த பிரம்மாண்டமான அரண்மனையில மங்கையர்க்கரசி பொழுது போக்குறதுக்கு அத்தகைய பூஜா கைங்கரியங்கள் சிறந்த சாதனமா இருந்துச்சு. மாமல்லர் படையோடு கிளம்பி சென்று மூன்று தினங்கள் வரையில தான் அவ்விதம் எல்லாம் ஒழுங்கா நடந்துச்சு. நாலாவது நாள் புவனமகாதேவியும் மங்கையர்க்கரசியும் திருநாவுக்கரசரை தரிசித்து விட்டு வந்தாங்க இல்லையா? அன்னையிலிருந்து மங்கையர்க்கரசியுடைய கவனம் சிறிது சிதறி போயிடுச்சு. தேவியார் சிவபூஜை செய்ய அமர்ந்ததுக்கு அப்புறமா புஷ்பம் வேண்டிய போது தூபத்தையும் தூபம் கேட்டா பிரசாதத்தையும் மங்கையர்க்கரசி எடுத்து கொடுக்க தொடங்கினா. இதையெல்லாம் கவனிச்ச புவன மகாதேவி பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா, குழந்தாய், இன்றைக்கு என்ன ஒரு மாதிரி சஞ்சலம் அடைந்திருக்கிறாய்? தகப்பனாரை நினைத்து கொண்டு கவலைப்படுகிறாயா? என்னை பார்த்துக்கொள் குழந்தாய். என்னுடைய ஏக புதல்வனை போர்க்களத்துக்கு அனுப்பிவிட்டு நான் நிம்மதியாக இருக்கவில்லையா அப்படின்னு தைரியம் சொன்னாங்க. அப்ப மங்கையர்க்கரசி சிறிது நாணத்தோடு, இல்லையம்மா, அப்படியெல்லாம் கவலை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னான். பின் ஏன் உன் முகத்தில் சிந்தனைக்கு அறிகுறி காணப்படுகிறது? இந்த அரண்மனையில் வசிப்பதில் ஏதாவது உனக்கு தொந்தரவு இருக்கிறதா அப்படின்னு கேட்டாங்க மகேந்திரருடைய மகிஷி. தொந்தரவா? இவ்வளவு சௌக்கியமாக நான் என் தந்தை வீட்டிலே ஒரு நாளும் இருந்ததில்லை. என் மனத்திலும் சஞ்சலம் ஒன்றுமில்லை. நாவுக்கரசர் பெருமானோடு தாங்கள் வார்த்தையாடிக் கொண்டிருக்கையில் வாலிபர் ஒருவர் வந்தார் அல்லவா? அவரை எங்கேயோ ஒரு முறை பார்த்த ஞாபகம் இருக்கிறது. அதையொட்டி சில பழைய ஞாபகங்கள் வந்தன. வேறொன்றும் இல்லை அம்மா அப்படின்னு மங்கையர்க்கரசி சொன்னான்.